ஏ குறுக்கு போயிடுச்சு, போன குறுக்கு போயிடுச்சு.
ஐயோ, போன வேற குறுக்க போகுது. வீரப்ப சமாதிக்கு போகும்போது நைட்டில் என்ன நடக்க போகுது தெரியல, பேய்க்குது வருதான்னு. இல்லைண்ணே, கருவா போன வேற குறுக்க போகுதுண்ணே, ஏதாவது வந்துருமா?
டைம் சரியில்லடா, டைம் சரியில்லை.
டைம் சரியில்லை.
சுடுகாடுக்கு போகிறது ஆபத்து.
லெஃப்ட் லெஃப்ட், இதில் போந்துக்கா, இதில் போந்துக்கா.
ஏன் அதில் போய் வந்தோம்?
நான் இதுலேயே போனால், இதுலேயே போனால், இதுலேயே போனால், இதுலேயே போனால். அது ரொம்ப மோசமாக இருக்கும் தரம்.
அது
அது பேயெல்லாம் கூடியிருக்கும்.
இது தானே கூடியிருக்கோம்.
அதில் பேயே சுடுகாட்டு பொணக்குழி மேலே எவனா போவானா?
பணக்குடி மாதிரி தானே பூந்து போனோம்.
என்ன வீரப்ப சமாதி லைட் இருக்குதா? இல்லை இல்லை, இந்தாண்ட ஊற்று, அந்த ஊருக்குள்ள லைட் எரியுது.
இல்லைடா மோகினி இது.
மோகினிய நம்மளே ஒரு மோகினி தான். வீரப்ப இருக்கிறாரு, பார்த்துக்குவாரு.
வீரமா மாத்துவாரு. அவன் மண்ணுக்குள்ளேருந்து என்ன சேர்ந்து பாப்பாரு.
டே நானே செத்து போயிட்டேன்டா, ஏன்டா என்னை வந்து வந்து சித்திராதை பண்ணுறீங்க அப்படிங்க போறாரு. அது இங்கே தான் வண்டி பனைமரம்.
எங்க வீரப்பன் சமாதி காணோம். விளக்கு பற்ற வச்சுக்கிறாங்க, தேங்காய் பழம்லாம் உடச்சி வச்சுக்கிறாங்க.
ஐயா, நம்ம கிளம்பு இருக்கும்போது இங்கே எல்லாம் இருப்பாங்க.
அந்த ரெண்டு சமாதி வந்துக்குது.
தெரியாதா உனக்கு? அவங்க அண்ணன் நைட்டில் பார்க்கறதுக்கே பயமாக இருக்குதுண்ணே. யாரோ வந்து சாமி கும்பிட்டு போயிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நைட்டில் கூடவா? ஜி, என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு போயிட்டியே ஜி. இதெல்லாம் மனுஷனா? பாவி பயல. அடியாத்தி தெரியல.
சூனியம் வண்டியே வீரப்பணம் தூக்கிட்டு வரலான்னு.
யாரோ வந்து தேங்காய் பழம்லாம் உடச்சி கும்பிட்டு போய்க்கிறாங்க.
நீ காப்பு கட்டி கும்பிட மாட்டாங்க.
காப்பு கட்டு எதுவுமே பண்ணலையே.
அது
பூ வச்சிருக்கிறாங்களா? மூணுக்கும் காப்பு கட்டு கட்டிட்டு போய்க்கிறாங்க. பாருங்க, இப்போ நம்ம வீரப்ப சமாதி நைட்டில் வந்திருக்கிறோம்.
பணத்தை எடுத்து வீடு எடுத்து டிக்டாக்ல போடுறியா யூடியூப்ல? நீ எல்லாம் மனுஷனாடா.
வீரப்பனை வச்சு பணமாக சம்பாதிச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு யூடியூப் காரணங்களும். ஆனால் அந்த மணிமண்டபம் மட்டும் ஒன்றும் கட்ட மாட்டேங்கிறானுங்க. நல்லா சம்பாதிச்சு திங்கிறானுங்க. அவர் இருக்கும் போதும் நல்லா சம்பாதிச்சானுங்க. இப்போ யூடியூப்காரனுங்க தான் அதிகமாக சம்பாதிச்சு திங்கிறானுங்க. நம்ம மொத்த பனைமரம் பாருங்க, டேஞ்சர் லைட்னால இப்படி பளிச்சுன்னு தெரியுது.